வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
கும்பலக்கணம் வந்து மேக்சிமம் முடிச்சிட்டான், முடிச்சாச்சு.
நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணம் வந்து உங்களுக்கு குருவினுடைய ஆட்சி வீடு. அது மீன லக்கணம். குருன்னா தனுசு குரு இல்லை, அது அது மீன குருங்கிறது. அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமான குரு.
வித்தியாசமானது.
ஆமாம், ஏன்னா குருத்தன்மை அதிகமாக இருக்கும். தனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் மிக எளிதாக மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க. மேக்சிமம் வந்து டீச்சராக இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. எந்த துறையில் படித்தாங்கனாலும் சரிதான், எந்த துறையில் படிச்சிருந்தாலும் எந்த விதமான தொழில் செய்தாலும் அதில் இவங்க குருவாக இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க. ஒரு டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், டாக்டருக்கு படித்தா அவங்க ப்ராக்டிஸ் வந்து பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க, ப்ரொஃபஸர் ஆகிடுவாங்க, ஆனர் பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிடுவாங்க.
ப்ரொஃபஸர் ஆகிடுவாங்க.
அந்த மாதிரியாக ஒரு தன்மை உடையவங்க. சுய கௌரவம் அதிகமாக இருக்கும். மிக தைரியமாக செயல்படக்கூடியவங்க. இந்த தைரியம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஒருத்தருக்கும் இவருக்கும் பிரச்சனை அப்படின்னாக்கா ஒரு எதிராளியை போய் நேரடியாக போய் தனியாக போய் சந்திச்சிருவாங்க. அவன் இருக்கிற இடத்துக்கே நேரடியாக போயிடுவாங்க. நேரடியாக போய் இப்போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி நிற்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சுயத்தை, ஏன்னா யாரையாவது கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, சப்போர்ட்டுக்கு யாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நிற்க மாட்டாங்க. தனியாகவே போய் நிற்கக்கூடிய அளவுக்கு தைரியம் மிக அதிகமாக இருக்கும்.
தைரியமான ஆள்.
மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருப்பாங்க. பெரிய பெரிய ஆட்களினுடைய நட்புடையவங்க. ஏன்னா இப்போ குருன்னாக்க மகாபாரதத்தில் அரசர்களே இவருக்கு நண்பர்கள் மாதிரியாக இருப்பாங்க, அல்லது சீடர்களே இவருடைய அரசர்கள் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
ஆ,
அப்போ வந்து பார்த்திங்கன்னா யாரும் கட்டாயப்படுத்தவே முடியாது உங்களை. கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை நீங்கள் திணிக்க முடியாது. படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க கட்டாயப்படுத்தி இதை நீ படி அப்படின்னா அப்படியெல்லாம் முடியாதுன்றவாங்க. நேரடியாக அப்பாவோ அம்மாவோ யாராக இருந்தாலும் சரி தான், கட்டாயப்படுத்தி உங்கள்கிட்ட கல்வியை திணிக்க முடியாது, அவங்க விருப்பம்தான். இதெல்லாம் இவங்களுடைய ஒரு குணம். ஒரு சுதந்திரத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. கடினமான காலங்களை எல்லாம் கடந்து வந்தவங்க. ரொம்ப கஷ்டத்தில், ஒரு கஷ்டம்னா கஷ்டத்தினுடைய உச்சம், அந்த அளவுக்கெல்லாம் போய் கடந்து வந்தவங்களாக அந்த மீன லக்கணம் இருப்பாங்க.
மன தைரியம் இருக்கும் அவங்களுக்கு.
அவன் தைரியம் இருக்கும். அந்த மாதிரியாக ஒரு லக்கணம் இந்த லக்கணம். அப்போ இந்த மாதிரியான ஒரு லக்கணம் இன்னும் கொஞ்சம் நம்ம விரிவாக நம்ம போகும்போது அப்படியே பேசிட்டு போகலாம். நான் இப்போ வந்து இவங்களுடைய குணங்கள் இந்த மாதிரி பெரும்பாலும் இப்படி தான் இருப்பாங்க. அவங்க எது இல்லைனாலும் கூட பார்த்திங்கன்னா உறவுகளுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கும். பெரிய பெரிய ஆட்கள் கூட இவங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஏன்னே தெரியாது. ஒரு ஏழையாக இருந்தாலும் கூட இவங்களுக்கான ரெஸ்பெக்ட்டு சொந்தக்காரங்கள்ட்ட இருக்கும். அந்த மாதிரியாக ஒரு ஏன் மதிக்கிறாங்க, எதுக்கு மதிக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் அவருக்கு ஒரு ஆனர் இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியாக ஒரு லக்னம், ஒரு பெருமையான லக்னம் தான். இப்படிப்பட்ட இந்த குணங்களுடைய கதாபாத்திரம் மகாபாரதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா துரோணர் ஒருத்தர் தான் பொருந்தது.
துரோணர்,
துரோணர்,
துரோணாச்சாரியார்
துரோணாச்சாரியார்னு சொல்லுவோம், துரோணர். ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமே குரு அவர். யார்? பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி குரு அவர். அப்படியாப்பட்ட ஒரு நபர். அவருடைய வாழ்வியலும் பார்த்திங்கன்னா இந்த மீன லக்னத்துடன் ஒத்து போகக்கூடிய தன்மையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் யார், அவருடைய தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா பரத்வாஜ் முனிவர்னு பேர். அவர் வந்து உலகெங்கும் சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள். அப்படியாப்பட்டவர் ஒரு இடத்துல வந்து ஒரு தேவகன்னியை பார்க்குறாரு. பார்த்தவொன்னே அவருக்கு காதல் வந்துடுது. காதல் வந்தவுடனே அந்த குரூடசிக்கும் பரத்வாஜருக்கும் பிறந்தவர் தான் இந்த துரோணர். இப்போ அவர் உலக சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்கனால மகன் பிறந்தாச்சுன்னா இவர் கண்டுக்காமல் அவர் பாட்டில் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவராக இருப்பார். இவர் தானாக வளரக்கூடியவராக இருக்கார். அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் அக்னிவேசருங்கிற ஒரு முனிவர்கிட்ட கொண்டு போய் குருகுலத்தில் விட்டுறாரு.
குருகுலத்தில் மாதிரி விட்டுறாரு.
இந்த குருகுலத்தில் அவர் துரோணர் படிச்சுக்கிட்டு இருக்கார். படிச்சுட்டு ரொம்ப ஷார்ப்பான,
அவன் சொல்ல வேணாம்,
சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப நுட்பமாக கற்றுக்கக்கூடியவராக இருக்கார். அதனால் குருவுக்கு ரொம்ப பிடித்த சீடராக, ஏன்னா முதல் சீடனே இவர் தான். அந்த அக்னிவேசருக்கு முதல் சீடனே துரோணர் தான். இப்போ வந்து உங்களுக்கு துருபதனுடைய தந்தை என்ன பண்ணுறாரு, துருபதனை கொண்டாந்து அக்னிவேசர்கிட்ட விடுறாரு,
அவர் குருகுலத்துக்கு.
குருகுலத்துக்கு வர்றாரு. ஆனால் என்ன அக்னிவேசர் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, துரோணருக்கு பாதி பாடம் முடிஞ்சு போச்சு, இந்த நேரத்தில் வந்து இடையில நான் சேர்க்க முடியாது, அப்புறம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அழுகுறான். எனக்கு இப்போவே வயசு ஆயிடுச்சு, ஜாஸ்தி ஆயிடுச்சு, நான் இன்னொரு ஒரு இரு வருடங்களை நான் வந்து மன்னனாக போகிறேன், மன்னனாகிறதுக்கு முன்னாடியே எனக்கு அஸ்திர வித்தைகள்லாம் தெரியலன்னா எனக்கு ரொம்ப இதாக இருக்குமேன்னு சொல்லி அழுகுறான். அப்போ துரோணர் என்ன பண்ணுறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ என் கூட ஏறு, குரு என்ன சொல்லித்தராரோ அதெல்லாம் நான் உனக்கு கற்றுத்தரேன், அதுவும் இல்லாமல் நான் இது வரைக்கும் கற்றதெல்லாம் உனக்கு நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ துருபதன் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறான். துரோணர் கூடயே இருக்கிறான். இருக்கும்போது இப்போ குரு என்ன சொல்லிக் கொடுக்குறாரு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாரு. அது இல்லாமல் இவர் இது வரைக்கும் இருந்ததெல்லாம் கற்றுக் கொடுத்து துருபதனை வந்து தேர்ச்சி பெற வைக்கிறார். எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுக்குறாரு. கற்றுக் கொடுத்தோன்னே இதில் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவான் துருபதன். மகிழ்ச்சியாகி சொல்லுவான், துரோணா, நீ எனக்கு பெரிய உதவி செஞ்சுருக்க, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். நான் வந்து கூடிய சீக்கிரம் நான் மன்னன் ஆகிடுவேன். மன்னன் ஆகிட்டேன்னா எனக்குரிய நாட்டில் பாதி நாட்டை நான் உனக்கு தர்றேன், நான் இன்னும் நீ நான் அரசனாக்குவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருவான். இவரும் படிப்பை முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு இருக்கும்போது இப்போ இவர் திருமணம் பண்ணுறாரு. திருமணம் பண்ண யாரை திருமணம் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, கிருபனுடைய தங்கையான கிருபியை திருமணம் பண்ணிக்கிறார். கிருபன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் அந்த இவங்களுக்கெல்லாம் குரு,
கிருபாச்சாரியார்.
கிருபாச்சாரியான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவர் அவருடைய சின்ன வயசு.
ஆமாம், அவருடைய தங்கை. சார் ஒரு நிமிஷம், எனக்கு என்னென்னா துரோணர் சொன்னீங்க இல்லைங்களா, அவங்க அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
ஆ ஆ ஆ
குரூடசி.
கிரூடசி
குரூடசி குரூடசி குரூடசி. துரோணரே ஆல்மோஸ்ட் டெஸ்ட் டியூப் பேபி தானே?
கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்குறீங்க. நான்
ஏன்னா குரூடசி வயிற்றுல அவர் வளரலையே.
கிடையாது கிடையாது, டெஸ்ட் பேபி தான்.
ஆ, அது ஒரு படிச்சிருக்காரு.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பரத்வாஜ் முனிவர் வந்து காதல் கொள்வார். காதல் கொண்டாலும் என்ன பண்ணுவாங்க, இவங்க அந்த முனிவர்கள்லாம் நேரடியாக உறவு கொள்கிறவங்க இல்லை. உடனே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காமத்தினால் ஏற்பட்ட வந்து எடுத்து ஒரு இதில் டெஸ்ட் பேபி மாதிரி பண்ணிவிடுவாங்க. அந்த காலத்தில் குடத்துலன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிறந்தவர் தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த மகாபாரதத்தில் பீஷ்மர்லேருந்து பிறக்கிறவங்க அத்தனை பேரும் பார்த்திங்கன்னா டெஸ்டி பேபிங்கிற ரேஞ்சில் தான் போவாங்க. யாரும் முறையாக பிறக்கக்கூடியவர்களே அல்ல. இது என்ன காரணம்னா, இப்போ உங்களை இப்போ நீங்கள் நீங்கள் எடுத்துக்கங்க, இப்போ இருக்கிற டெஸ்டி பேபியினுடைய நிலையும் அதுதான். அதாவது அந்த காலத்தில் இருந்த முறை தான் இந்த காலத்துக்கு வருதுன்னு வச்சுங்க. இப்போ முனிவர்கள்ங்கிறவங்க யாருன்னா அவங்க ஒரு சயின்டிஸ்ட்னே வச்சுங்களேன்.
அண்ணா
இன்றைக்கி நம்ம சயின்டிஸ்ட்னு சொல்கிறோம்ல, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிச்சி இதெல்லாம் இப்படி பண்ணால் இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இந்த டெஸ்டி பேபிங்கிறது அந்த காலத்தில் இருக்கிற டெஸ்டி பேபி அவங்க
அந்த காலத்துலேயே இருக்குது, கொஞ்சம் மாடர்னாக இருக்குது, அவ்வளோதான்.
மாடர்னாக இருக்குது. அந்த காலத்தில் முனிவர்கள் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பிறந்தவர் தான் துரோணர். டெஸ்டி பேபிங்கிறது அப்படி தான். இப்போ கூடணுங்கிற அவசியம் இல்லை இல்லைங்களா?
ஆமாம், இல்லை
கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட கூடணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ச அந்த சமணம் மட்டும் எடுத்தாவே போதும் அப்படிங்கிற இது இருக்கு இல்லைங்களா? இது மாதிரியாக தான் அந்த காலத்தில் முனிவர்களுடைய வாழ்வியல் முறை அப்படி இருந்திருக்கு. ஒரு சயின்டிஸ்ட் அப்படிங்கிறனால என்ன பண்ணுவாங்க, இந்த பெண் ஒரு அழகாக இருக்கா, ஸோ இவளுடைய மாதிரியாக ஒரு குழந்தை பிறந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நினச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு இந்த ஜோதிடங்கிறது வானியலுங்க சாஸ்திரங்கிறது தெரிஞ்சதுனால இந்த நேரத்தில் அந்த மாதிரியான ஒரு குழந்தை பிறந்தால் இந்த மாதிரியான சிறப்புகளை செய்யும் அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
எல்லாம் அப்போவே முடிச்சிட்டாங்க.
ஆமாம்,
இப்போ தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது.
இப்போ தான் நம்ம பத்து பதினொன்றுன்னு போய்கிட்டு இருக்கோன்னு வச்சுங்க, அவங்க நூறில் இருக்கிறாங்க, அந்த மாதிரியாக இருக்கும். அப்போது இந்த கிருபனுடைய தங்கையான கிருபியை இவர் மணந்து கொள்கிறாரு. மணந்து கொண்டு அவருடைய இடத்துக்கு அவர் வந்துடுறாரு.
வந்தால் அது வந்து அந்த அவர் இருக்கிற இடம் என்னன்னா ரொம்ப சாதாரண மக்கள் வாழக்கூடிய இடம், பெரிய ஆட்கள் யாரும் இல்லாதெல்லாம். அப்போது எளிமையானவர்களுக்கு குருவாக இருக்கார்,
ஆனால் வறுமையில் தான் இருக்கார்.
வறுமையில் இருக்கார். இப்போ சாதாரண ஆள்களுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்துக்குவீங்க? சாதாரண ஆளுங்க வந்து பெருசாக கொடுக்க மாட்டாங்க, தட்சணை கொடுக்க மாட்டாங்க, ஏதோ கொடுக்குறத வாங்கிக்கிற மாதிரினாங்க. ஏன்னா இதுலேயே திருப்தி அடைஞ்சுக்குவாங்க. நீங்கள் இந்த மீன லக்கணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அடமெண்ட் இருக்கும் அவங்ககிட்ட. நான் ஒரு எளிமையானவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியாக
எனக்கு வரது அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா போதும் அந்த மாதிரி அந்த மாதிரி அப்போது.
போதும்.
ம்
ஆமாம், அந்த மாதிரி அவர் வந்து கஷ்டம் தெரியாமல், கஷ்டத்தை கஷ்டங்கிறது தெரியாமல் அவர் பாட்டை வாழ்கிறார். நான் யார்ட்டையும் போய் நிற்கணுங்கிற அவசியம் இல்லை, என்னுடைய வித்தைகள் மூலமாகவே நான் வந்து வாழ்வியலை கற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது, அவன் தான் அஸ்வத்தாமன். இப்போ அஸ்வத்தாமனும் அதே குருகுலத்தில் தான், அவருடைய குருகுலத்தில் தான் படிக்கிறான். அப்போ மற்ற குழந்தைகள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் பால் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் அஸ்வத்தாமன் சொல்கிறான், நானும் பால் குடிக்கிறேன் அப்படிங்கிறான். ஆனால் இவன் பாலையே பார்த்தது இல்லை.
ம்
என்ன எனக்கு என்ன சோறு கஞ்சி இருக்குது பாருங்க, அந்த கஞ்சியை தான் இவன் குடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
நானும் பால் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை நீ பால் குடிக்கலை, பொய், நீ சொல்கிறது பொய் அப்படின்னு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, துரோணர்கிட்டே வராங்க. ஒரு மாணவனுக்கு வந்து பொய் பேசினா என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கு இந்த மாதிரியாக கசையடி கொடுக்கணும் அவனுக்கு அப்படின்னு துரோணர் சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த மாதிரி அஸ்வத்தாமன் பொய் சொல்கிறான் அப்படிங்கிறாங்க.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் நாங்கள்லாம் பால் குடிச்சோன்னா அவனும் பால் குடிச்சோன்னு சொல்கிறான். அவங்ககிட்ட மாடு, உங்கள் அவன்கிட்ட மாடு கிடையாது, எப்படி பால் குடிப்பான் அப்படின்னு இவங்க கேட்டால் மட்டும்தான் இவருக்கு சுருக்குன்னு இருக்கும். தன்னுடைய மகனாக இருந்தாலும் பொய் பேசினதுக்காக தண்டனை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ரொம்ப வருந்துறார். அப்போ தான் கிருபி சொல்கிறா, ஏன் இந்த இவ்வளவு இதில் இருக்கிறீங்க நீங்கள், உங்களுடைய நண்பர் இருக்காருன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அவர்கிட்ட போய் ஒரு மாடு வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு. இதற்கு பிறகு அவளை வந்து அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறேன். இந்த சுய கௌரவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, தடுக்க முடியலையா, மீனத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை இதுதான்.
ம்
தானாக போய் எதுவும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு துரோணர் என்ன பண்ணுறாரு, சரி போய் நண்பன்கிட்ட வந்து நம்ம கேட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக போகிறாரு. ஒரு பெருமிதத்தோடு போகிறார். என்ன சொல்கிறாரு மனைவிகிட்ட, நண்பன் எனக்கு நாட்டையே தரேன்னு சொன்னால் பரிசா, ஒரு மாடை எனக்கு பெரிய விஷயம், நான் போனால் உடனே கொடுத்துருவான், ஒன்றும் இல்லை பத்தாக கொடுப்பான் அப்படிங்கிறாரு. நீங்கள் ஒரு மாடு வாங்கிட்டு வாங்க,
ம்
அது போதும் நமக்கு அப்படிங்கிற. இப்போ அவர் வந்து பெருமிதமாக புறப்பட்டு போகிறார், மாடோடு வர்றேன் அப்படின்ட்டு போகிறார்.
இப்போ துருபதன் நாட்டு ஏழ்மை இல்லைங்களா, ஏழ்மையில் இருக்குன்னா இப்போது அவன் அரசவையில் உட்காந்துருக்கான் துருபதன். சொன்ன பா இவனை பார்த்த உடனே அவனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியாத மாதிரி நடிக்கிறான்.
பாதி நாட்டை கேட்டான்னா
ஆ அதாவது என்னென்னா அது இப்போ கேட்க அவன் இப்போ யோசிக்கலை. இவர் என்ன பண்ணார், துருபதன் பேரை சொல்லி கூப்பிட்றாரு. நட்புங்கிற இதில் இவர் இருக்கார். அவன் தெரியாத மாதிரி இருக்கான். தெரியாத மாதிரி இருக்கோம்னா நீங்கள் நானும் வந்து குருகுலத்தில் படித்தமே ஞாபகம் இல்லையா உனக்கு? அப்போ கூட நீ கூட சொன்னியே எனக்கு ஒரு பாதி நாட்டை தரேன்னு சொன்னியே, ஞாபகம் இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ தான் நாடு பாதி நாடு கேட்குறது வந்திருக்கான் போல் இருக்குன்னு துருபதன் நினச்சி என்ன சொல்கிறான், நீ வந்து ஏழ்மையில் இருக்கிறன்னா நீ வந்து யாசகம் கேள்
தரேன்.
தர்றேன், ஆனால் நீ நட்புங்கிற அடிப்படையில் கேட்காத. உன்னோட நட்பு கொள்வது நான் எப்படி, நான் ஒரு அரசன் ஒரு அந்தணன் கூட நான் எப்படி நான் நட்புல இருந்திருப்பேன் நான், நீ சொல்கிறது தவறு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு ஒரு சுருக்குன்னு கோபம் வந்துடுது. அது மீன லக்னத்தினோட இயல்புன்னு வச்சுங்க, சபதம் போடுறதெல்லாம். துருபதா நீ வந்து இந்த நட்பை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்திட்ட, இணையானவங்க கூட தான் நீ நட்புன்னு சொல்கிற, உனக்கு இணையாக நான் வந்து நிற்பேன். நான் என்னுடைய சிசியன் ஒன்று வந்து தேர்காலில் கட்டி கொண்டாந்து எனக்கு முன்னாடி நிறுத்துவான், அதன் பிறகு நான் உன்னை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் பண்ணிடுவார். சபதம் பண்ண உடனே இவர் கிளம்பி வீட்டுக்கு போக மாட்டார். ஏன்னா இப்போ மனைவிட்ட போய் மாடு இல்லாமல் எப்படி போய் நிற்கிறது, இவ்வளோ அவமானப்பட்டாச்சே, இந்த அவமானத்தெல்லாம் சொல்லணும்ல.
கண்டிப்பாக.
அந்த அந்த சூழலை சந்திக்கக்கூடாதுங்கிற ஒரு இது வந்துடுது அவருக்கு, ரோஷம் வந்துடுது.
இப்போ சார் இந்த மீன லக்னம் இருக்கு இல்லைங்களா, இதே மாதிரி நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்கிட்ட அவமானப்படுவாங்களா?
ஆ ம்
வாய்ப்புகள் இருக்கா அவங்களுக்கு?
ஆம் ஆமாம் கண்டிப்பாக இருக்கும் ஜி.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறது நெருங்கிய நட்பு வட்டம், அது
ஆமாம், யார் அவனே வாக்குறுதி கொடுத்தவன் அந்த வாக்குறுதி அவனே தவறுறான் அப்படிங்கும்போது இவருடைய சூழலை வந்து பார்த்துட்டு அவன் கொடுக்குறான். அது மாதிரியாக மீன லக்கணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சங்கடமான சூழலை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க வாழ்க்கையில்.
நட் நட்பு வட்டாரத்துலேயே.
எங்கேயாவது நட்பு வட்டாரத்துலையும் சரி, சொந்தங்கள்னு வச்சுங்களேன், சொந்தங்கள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, நட்பு வட்டாரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, சொந்தங்கள்ங்கிறதும் இதே அவமானத்தை அவங்க சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் வறுமையில் இருக்காங்க, ரொம்ப உதவி கேட்கணும்னு போகிறாங்க, கடன் கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. கடன்லாம் கேட்காதுப்பா, சும்மா நான் இனாமா வேணால் தர்றேன் அப்படின்னு ஒரு உதாசீனப்படுத்தும் போது அது இவங்களுக்கு சுருக்குன்னு தைக்கும். நிச்சயமாக மீன லக்னம்லாம் இதெல்லாம் சந்திக்காமல் வந்திருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் சின்ன வயசில் இந்த அவமானங்களை எல்லாம் சந்தித்து தான் வருவாங்க. வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டாங்க. நான் வச்சுக்க, அவங்கள எங்கேயாவது சந்தித்தாங்கன்னா ஒரு பெரிய ரேஞ்சில் தான் அவங்க சந்திப்பாங்க. நிச்சயமாக அதுவும் நடந்திருக்கும் அவங்க வாழ்க்கையில். நிச்சயமாக இதை கடந்து தான் வந்திருப்பாங்க. பெரிய பெரிய ஆட்களுடைய நட்பை வந்து ஒரு மிக எளிதாக பெறக்கூடியவங்க. என்ன இவங்கள்ட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா பேராசையெல்லாம் ஒன்றும் இருக்காது.
உங்களை வச்சு நான் வந்து பெருசாக அது இதெல்லாம் பண்ணிடலாம் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. பெரிய இடத்துல நட்பாக இருப்பாங்க, கொஞ்சம் கூட பயன்படுத்த மாட்டாங்க, தனக்குன்னு பயன்படுத்த மாட்டாங்க. அப்படிம்போது உங்களுக்கு மேலே வந்து மரியாதை அதிகமாகிட்டே போகும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆள் கூட வந்து கூடயே இருக்கிறாரு, ஆனால் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாருன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? அவர் மேலே மரியாதைகள் அதிகமாக கூடும்.
மரியாதை கூடும்.
அவரை பற்றி சொல்லாதீங்கப்பா அவங்க. அந்த மாதிரியான பெருமிதத்தை விரும்பக்கூடியவங்க. இப்போ நீங்கள் இப்போ மகாபாரதத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அசனாபுரத்தினுடைய முக்கியமான குருவாக இருக்கார். ஆனால் ஏதாவது கேட்டுப்பட்டுக்காருன்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த பெருமிதம் மட்டும்தான். இவங்களுக்கெல்லாம் நான் குருப்பா, எல்லாமே எனக்கு சிஷியம்பா, அந்த மரியாதை இருக்கிறாரு.
அந்த மரியாதை.
அப்போ இப்போ டால் வந்து இங்கே வந்து எப்படி போகிறார் பாருங்க. ஒரு அவமானத்தை, பெரிய அவமானத்தை சந்தித்து பெரிய அவமானத்தை சந்திச்சுட்டு மனைவியை கூட போய் பார்க்க முடியல. இதெல்லாம் நடக்கும் மீனத்துக்கு. ஏன்னா இப்போ சொல்கிறேன் இல்லைங்களா, ஒருத்தரை பிடிக்கலைன்னா அந்த நிமிஷம் பேச்சை கட் பண்ணக்கூடியவங்க.